Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி சென்னை மெரினா பீச்சில் இருக்க பட்டினம்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தாங்க போயிருந்தேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6:30க்கே எழுந்து கிளம்பியாச்சு. பீச்சுக்கும் வந்துட்டோம். ஸோ வர வழியிலே பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் இருந்துச்சு. ஸோ லைட் ஹவுஸும் பார்த்தாச்சு. அப்படியே பீச்சுக்குள்ளேயே என்ட்ரு ஆயாச்சு. பீச்சில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மார்னிங் இப்போ தான் எழுந்துக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பீச் ஓரமாக கரையில் போடுவாங்க இந்த ஃபிஷ் எல்லாமே. ஸோ இது தாங்க அந்த ஃபிஷ் மார்க்கெட் நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்களே இன்றைக்கி தாங்க வரோம். Because நாங்களே சென்னையில் இருக்கோம். ஆனால் நாங்களே இன்றைக்கி தான் விசிட் பண்ணுறோம் இந்த கடையை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பேஷியஸாகவே இருக்குது. நல்லா ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். எப்போவுமே நான் வந்து வீட்டுக்கு ஃபிஷ் வாங்க போகிறேன்னா ஒன்ஸ் உள்ளே போய் எல்லா ஃபிஷ்ஷோட ரேட்டு எல்லாமே கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து வாங்குவேன். ஸோ என்ன மாதிரியே நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி தான் பண்ணுவீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ வந்து உள்ளே போகிறேன். போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நெத்திலி, வஞ்சரம் எல்லாமே இருக்குங்க. கடுமை முதல் கொண்டு இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டு ஒவ்வொரு கடையாக பார்க்கலாம். இங்கே வந்து உயிரோட நண்டு அப்படியே துடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி பார்த்த இடத்துல எல்லாத்தையும் நண்டு தாங்க அதிகமாக இருந்துச்சு. அண்ட் then PRAN இருந்துச்சு. ஸோ அப்புறம் வந்து ஊடான் ஃபிஷ் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அப்புறமா சொரா, அப்புறமா வஞ்சரம், இதெல்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சு இன்றைக்கி. என் பையனுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் காமிக்கிறதுனால ஸோ அதனால் நாங்கள் ஒவ்வொரு கடையாக பொறுமையாக போய் நின்று எல்லாத்தையுமே அவனுக்கு வந்து காட்டிகிட்டு இருந்தோம். ஸோ அவனுமே நல்லா என்ஜாய் பண்ணார். என் பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க. ஃபிஷ் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஸோ சொரா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான ஃபிஷ்ஷை வாங்கி ஒரு பாட்டிக்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ண சொல்லி கொடுத்துட்டோம். ஸோ அவங்க அழகாக பொறுமையாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரீசனபிளான அமௌண்ட்டு தாங்க அங்கே வாங்குறாங்க. ஸோ don't worry, கண்டிப்பாக நீங்கள் வாங்கினாலுமே அங்கே கொடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.